அண்ணா இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய முட்டை இருக்குன்ட்டு.
ஆமாடா டாலிஷ், நான் இது வரைக்கும் இவ்வளவு பெரிய முட்டையை பார்த்ததே இல்ல.
சரி வா, நம்ம கிட்ட போய் பாப்போம்.
ஆ சரி வா போலாம்.
சாம், டாலிஷ்,
அண்ணா யாருண்ணே பேசுறது?
நான் தான் முட்டை பேசுறேன்.
அட பேசுற முட்டைண்ணே.
நீங்க ரெண்டு பேரும் எனக்குள்ள வாங்க, உங்களை பலசாலியா மாத்துறேன்.
அண்ணே நான் இந்த முட்டைக்குள்ள போய் பலசாலியா மாற போறேனே.
நானும் தான் டாலிஷே.
ஏ தம்பி, நீ வெனமா மாறிட்டடா. ஆமாண்ணே, நீ கூட ஹல்கா மாறிட்ட. சரி வா டாலிஷ், நம்ம ஊருக்குள்ள போய் நம்ம பவர் காமிக்கலாம். ஆ சரி வாணே போலாம்.
அட கடவுளே, இது என்ன சாமும் டாலிஷும் ஹல்காவும் வெனமாவும் மாறிட்டாங்க. இத உடனே போய் நம்ம டாக்டர் ஜக்கு கிட்ட சொல்லணும். Doctor Jaggu, doctor Jaggu.
என்ன மங்கி பாய், என்ன விஷயம்?
டாக்டர் ஜக்கு, ஷாமு டாலிஷும் வெனமாவும் ஹல்காவும் மாறிட்டாங்க.
என்ன சொல்ற? ஷாமும் டாலிஷும் அல்காவும் வெனமாவும் மாறிட்டாங்களா?
ஆமா டாக்டர் ஜக்கு, அவங்களுக்கு ஏதாவது மருந்து கொடுங்க.
நீ சொல்றது உண்மையா இருந்தா நம்ம உடனே அவங்கள தடுத்து நிறுத்தணும்.
ஆனா டாக்டர், அவங்களை எப்படி நம்ம தடுத்து நிறுத்துறது?
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, வா உடனே என்னோட லேபுக்கு போலாம். இங்க பாரு மங்கி பாய், சூப்பர்மேன் Dress இருக்கு. இதுக்குள்ள போனா நீ சூப்பர்மேனா மாறிடுவ.
Thank you doctor, நான் இப்பவே அந்த Dress போட்டுக்கிட்டு சூப்பர்மேன் ஆயிடுறேன்.
டாக்டர் ஜக்கு, நான் இப்ப சூப்பர்மேனா மாறிட்டேன். மங்கி பாய் சீக்கிரமா போ, சீக்கிரமா போய் சாமும் டாலிஷும் இங்க காப்பாத்தி கூட்டிட்டு வா. டாலிஷ், ஷாம், உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட போறது இல்ல.
ஏ ஹல்க் மாஸ்டர், அங்க பாரு ஒரு கொரில்லா தொங்கிட்டு இருக்கு. வா நம்ம அங்க போய் அதுக்கு தொல்லை கொடுக்கலாம். சரி வா வா மேடம், வா போலாம். இப்ப பாரு, இந்த கொரில்லாவை நான் வானத்துக்கு மேல தூக்கி அடிக்க போறேன். சரி சரி போடு.
ஐயோ, யார் நீங்க? நான் தூங்கிட்டு இருக்கும்போது என்ன டிஸ்டர்ப் பண்றீங்க. என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
ஏ கொரில்லா, உன்னை விட்டுற மாதிரி இல்ல. இப்ப பாரு, உன்னை நான் வானத்துக்கு தூக்கி அடிக்க போறேன். ஆஹா!
ஏ வெனம், ஹல்க் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன் என்ன அடிக்கிறீங்க?
ஏ ஹல்க், நீ சீக்கிரமா போய் அந்த கொரில்லாவோட கதையை முடி. ஓகே மேடம், இப்ப போய் அந்த கொரில்லா என்ன பண்றோம் பாரு. ஏய் நீ யாரு?
நான் தான் சூப்பர்மேன்.
என்னது சூப்பர்மேனா? ஏ சூப்பர்மேன், என்கிட்ட அடி வாங்குறதுக்கு தயாராரு. ஏ சூப்பர்மேன், நீ என்னோட அண்ணனையே அடிச்சிட்ட, இந்த வாங்கிக்கோ. ஏ வேணாம், இந்த சூப்பர்மேன் நம்மள விட பவர்ஃபுல்லா இருக்கு, நம்மளால தனியா எதுவுமே பண்ண முடியாது. வா, நீ நானும் ஒன்னா சேர்ந்து ஒரு புது மான்ஸ்டரா மாதிரி இதை அடிக்கலாம். சரி வா. ஏய் சூப்பர்மேன், நீயோட உன் கதை முடிஞ்சது.
ஐயோ வேணாம் வேணாம், என்ன விட்டு நான் ஓடிடுறேன்.
ஏய் நீ யாரு? புதுசா இருக்க?
நான் தான் ரெட் புல். ஏ ஷாம், டாலிஷ், உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட போறது இல்ல.
ஆமா, உனக்கு எங்க பேர்லாம் தெரிஞ்சிருக்கே, நீ யாரு?
நானா? நான் தான் டாக்டர் ஜக்கு.
என்னது டாக்டர் ஜக்குவா? ஓடு! இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.